Michael Jackson உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் நடன கலைஞர். ஆனால் இந்திய சினிமா மைக்கேல் ஜான்சன் நம்ம Prabhu Deva தான். 1994ஆம் ஆண்டு இந்து படம் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர். Kadhalan, Rasaiah, love birds, mister Romeo, Minsara Kanavu, VIP, Kadhala காதலான்னு தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்து வந்தவர். அப்படியே தெலுங்கு மற்றும் கன்னட படங்களில் நடிக்க துவங்கினார். நடன இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர்னு பன்முகம் கொண்டு திகழ்கிறார். தமிழ் சினிமா இசையமைப்பாளர்களின் இசை கச்சேரிகள் இப்போது மிகவும் பிரபலமாகிவிட்டது. எங்கு பார்த்தாலும் பிரபலங்களின் இசை கச்சேரி நடக்கிறது. இப்போது Prabhu Deva முதல் முறையாக நடன நிகழ்ச்சி நடத்தியுள்ளார். சென்னையில் YMCA மைதானத்தில் சமீபத்தில் Prabhu Deva வின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வடிவேலு, தனுஷ், இயக்குனர் சங்கர், SJ Surya என பல பிரபலங்கள் கலந்து கொண்டனர். இந்த நடன நிகழ்ச்சியில் Prabhu Deva தனது மகன் ரிஷி ராகவேந்தர் தேவாவை அறிமுகம் செய்தார். அதோடு தனது மகனுடன் போட்ட ராப் பாடலுக்கு டான்ஸ் ஆடியுள்ளார். அந்த வீடியோவை Prabhu Deva வே தனது இன்ஸ்டாவிலும் பகிர்ந்துள்ளார். இதோ அந்த வீடியோ.
மெட்டு போடலாம். முதல் யார், முதல் யார், முதல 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 முதல. வாடகை, கரண்ட், முறை வாசல், பாக்கெட் பால், புள்ள குட்டி, ஸ்கூலு ஃபீஸ், நல்லெண்ணெய், மண்ணெண்ணெய், ரவை, ரேஷன், பாம் ஆயில், பச்சரிசி, கோதுமை, பத்தல பத்தல, காசு கொஞ்சம் கூட பத்தல. ஒரு நாள் ரெண்டண்ணா உண்டியெல்லாம் உடைச்சி, நாலண்ணா எட்டண்ணா கடனை உடனே வாங்கி, ஒரு நாள் ரெண்டண்ணா உண்டியெல்லாம் உடைச்சி, நாலண்ணா எட்டண்ணா கடனை உடனே வாங்கி, அண்டா குண்டா அடகு வச்சோம், அஞ்சு பத்து பிச்சு எடுத்து பத்தல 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 பத்தல.
Introducing you to Prabhudeva Master son, Rishi Raghavendra Deva.